கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய அளவில் விவசாய பொருட்களின் உற்பத்தி அதிகரித்தும் அதனை உலகளாவில் ஏற்றுமதி செய்யாமல் மத்திய அரசு விவசாயிகளை இன்னும் பிச்சைக்காரர்களாகவே வைத்துள்ளதாக மாநில தலைவர் ராமகவுண்டர் குற்றம் சாட்டினார். கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், மாநில மகளிர் அணித் தலைவர் பெருமா, மத்திய மாவட்ட தலைவர் வேலு, மாவட்ட துணைத் தலைவர் வரதராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் சீனிவாசன், மத்திய மாவட்ட செயலாளர் ராஜா, ஆலோசகர் நசீர் அகமது, மகளிர் அணியின் சக்தி சங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் மற்றும் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் தியாகம் செய்த 54 விவசாயிகளின் நினைவாக நடத்தப்பட உள்ள உழவர் மாநாட்டில் ஆயிரம் கணக்கான விவசாயிகள் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமகவுண்டர், காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு பேக்கேஜ் சிஸ்டம் மூலம் ஏக்கருக்கு 27,000 இழப்பீடு வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளுக்கும் வறட்சியால் காய்ந்து போன மாமரம், தென்னை மரம், நெல் ஆகியவற்றிற்கும் பேக்கேஜ் முறையில் இழப்பீடு வழங்க வேண்டும். வன விலங்குகளான காட்டுப்பன்றி, யானை மற்றும் மயில்களால் சேதமடைந்த விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத்தை அதிகப்படுத்தி வழங்க வேண்டும். KRP அணை கட்டும் போது நிலம் கொடுத்தவர்கள் குடியிருந்து வரும் இடத்திற்கு பட்டா வழங்க வேண்டும். இந்தியா அளவில் விவசாய பொருட்களின் உற்பத்தி அதிகரித்தும் அதனை உலகளவில் ஏற்றுமதி செய்யாமல் மத்திய அரசு விவசாயிகளை வேடிக்கை பார்ப்பதோடு இன்னும் பிச்சைக்காரர்களாக வைத்துள்ளதாக மாநில தலைவர் ராமகவுண்டர் குற்றம் சாட்டினார்.
உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் இன்று கிருஷ்ணகிரியிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுக்கப்பட்ட முடிவின்படி வருகின்ற ஜூலை 5இலே ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த மாநாட்டுக்கு திரள்வது என்று முடிவெடுக்கப்பட்டது.
அப்போது விவசாய சங்கத்தினை சேர்ந்த மணிமேகலை, கோவிந்தராஜ், அசோக்குமார், சின்னசாமி, ராமப்பா, சக்திவேல், சந்திரசேகர், முனிரத்தினம் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.
இந்த மாநாட்டுடைய நோக்கம் இலவச மின்சாரத்திற்காகவும் கடன் தள்ளுபடிக்காகவும் விவசாயிகள் உற்பத்தி பொருளுக்கு விலை கிடைப்பதற்காகவும் போராடி உயிர் நீத்த 54 விவசாயிகளின் நினைவாக வருடா வருடம் நடத்தும் இந்த ஜூலை 5 பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு எடுத்த முடிவின்படி காவிரி டெல்டாவில் விவசாயிகளுக்கு பேக்கேஜ் சிஸ்டம் என்று ஒரு ஏக்கருக்கு 27,000 ரூபாய் வழங்குவது போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பேக்கேஜ் சிஸ்டம் என்று மாமரங்களுக்கும் நெல் வயல்களுக்கும் வழங்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். KRP அணை கட்டப்பட்ட பொழுது வழங்கப்பட்ட வன நிலத்தை இன்று வரை அரசு பட்டா வழங்கப்படாமல் உள்ளதை வழங்க வேண்டும். மான்கள், மயில்கள், குரங்குகளுக்கு வழங்கப்படுகின்ற இழப்பீடு அதிகப்படுத்தி வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். விவசாய விளைபொருள்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும். உலக அளவிலே விவசாய விளைபொருள்கள் 165 நாடுகளிலே மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அதிக பணம் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவிலே அதிகப்படியான விவசாய விளைபொருள் விளைச்சல் வந்திருக்கிறது. ஆனால் விவசாயிகளை இன்னும் பிச்சைக்காரர்களாகவே இந்த அரசு எண்ணுகிறது. ஆகவே அந்த நிலைமையை மாற்றி விவசாயிகளை கோட்டீஸ்வரர்களாக்க உலகம் முழுவதும் விவசாய விளைபொருள்களை ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசையும் இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.